liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் திருமிகு Kirthika Tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பெற்றதை விட கொடுத்தது அதிகம்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு புறம் நாங்க கொடுக்கிறது ஒரு ரூபாய், ஆனால் நீங்க திரும்பி கொடுப்பது இருபத்தி ஒன்பது பைசா தான் அப்படின்னு thangam thennarasu அவர்கள் சுட்டி காட்டுறாரு. நேற்று சென்னையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுகிற பொழுது நாங்க எவ்வளவு கொடுத்துருக்கோம் தெரியுமான்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்றாங்க. அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி சம்திங் சொச்சம் தான் வருது. ஆனால் ஆனா அதுல வந்து அவங்க அவங்க சொல்ற கணக்கு பார்த்தோம்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மனக்கணக்கு போட்டா கூட நமக்கு அஞ்சு லட்சம் கோடி தான் வருது அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனால் ஒரு ஒன்றிய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய, இந்தியா முழுமைக்கும் நிதியை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தவறுதலாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு கடந்து போயிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. காலையிலிருந்து பல செய்திகள் அதுல வெளியிடறதை பார்க்க முடியும், தவறா சொல்லியிருக்காங்க தவறா சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஆக்சுவலி ஒரு பெண் அரசியல்வாதி, பெண் நிதி அமைச்சர் அப்படிங்கும்போது எனக்கு எப்போதுமே ஒரு பெருமையான ஒரு விஷயமா நான் நினைச்சேன். அவங்க எந்த கட்சியா வேணா சார்ந்திருக்கட்டுமே, ஒரு பெண் நிதி அமைச்சரா அந்த உயரத்துக்கு, அதுவும் பாதுகாப்பு அமைச்சரா போகும் அந்த உயரத்துக்கு போகும்போது எனக்கு மிக பெருமைதான், அதுல வந்து இல்லை. ஆனா ஒரு பெண்களை வந்து அந்த இடத்துக்கு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். பெண்ணுனாலே இப்படிதான், இவங்க இப்படி என்ன வேணாலும் பேசலாம், பிஜேபியில அவங்க என்ன வேணாலும் பேசலாம், அவங்க நிறைய பொய் பேசுவாங்க, அந்த கோயபல் ஸ்டைல்ல நிறைய பேசுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். நிறைய பேர் அப்படி பேசுறதுனால நான் அப்படி சொல்றேன். ஆனா ஒரு பெண் அப்படிங்கிற போது ரொம்ப கேர்ஃபுல்லா பேசணும். நிதியமைச்சரா இருக்கும்போது பல மடங்கு கேர்ஃபுல்லா பேசணும். ஆஹ் ஒரு அறிக்கையை கையில வச்சு, ஏன் நிறைய அமைச்சர்கள் அறிக்கையை கையில வச்சு படிக்கிறாங்க அப்படின்னா எந்த இடத்தையும் தவறு நேர்ந்துடக்கூடாது அப்படின்னு. இப்ப நம்ம பேசும்போது சில வார்த்தைகள் தவறும், அது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. ஆஹ் வேகமா பேசும்போது நம்ம மூளை வேகமா சிந்திக்கும் ஆற்றலும் நம்மளோட பேச்சு ஆற்றலும் தடுமாறும் சில சமயம். அதை நான் ஒத்துக்கிறேன், அதை வந்து நம்ம திருத்திக்கலாம். ஆனா ஒரு அளவுக்கு மேல போனப்புறம் எழுதி வச்சு நம்ம பேசுறது தவறு இல்லை. அவங்க அந்த தவறை வந்து செய்து செய்திருக்க வேண்டாம். இதே உலக அளவுல போய் செஞ்சாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப உலகத்துல வந்து ஒரு பெரிய மீட்டிங்லாம் நடக்குது, ஆஹ் வேர்ல்டு,
இந்த பேப்பரை பார்த்து தான் அவங்க அந்த கணக்கை சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுதே அந்த தவறா வர்றதுதான் அங்க பிரச்சனையாவே இருக்கு.
ஆமா, அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம், நம்மள விடுங்க, தமிழ்நாடு விடுங்க, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம்ல போய் இந்திய அமைச்சர் வந்து இந்தியாவை வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னா நாளைக்கு நம்மளோட என்னமோ பெருமை பெருமைன்னு சொல்றாங்களே, ஒரு இந்திய அமைச்சர் இப்படி பேசுறது வந்து பெருமையா நமக்கு?
கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்க சொன்ன வார்த்தைகள் கணக்கை விடுங்க, கணக்கெல்லாம் தப்பு தப்பா தான் சொல்லுவாங்க, நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது எல்லாமே மூடி மறைக்க. ஏன்னா அன்னைக்கு சொன்னாங்கல்ல, பேரிடர்னு நாங்க பண்ண மாட்டோம், ஆஹ் முத முதலா ஒரு பேட்டி கொடுத்தாங்கல்ல, அந்த பேட்டியில வந்து தமிழக மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கு நம்மளோட அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து உங்க மாண்புமிகு அப்பா வீட்டு காசா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்கு எதிர்வினையா என்ன பண்ணாங்க, வந்து தூத்துக்குடியை வந்து பாக்குறாங்க, அப்புறம் கணக்கு சொல்றாங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா நம்மளோட மக்கள் வந்து அந்த மக்களை, தமிழக மக்களே அவங்க காயப்படுத்திட்டாங்க. நான் காசு தர முடியாது, இது பேரிடர் கிடையாதுன்னு முதல் ஸ்டேட்மெண்ட்ல காயப்படுத்திட்டாங்க. அந்த காயப்படுத்துறத திரும்ப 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 சரி பண்ணும்போது திரும்ப திரும்ப தவறு செய்யறாங்க. ஒரு தவறை தவறுன்னு ஒத்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு, ஆமா நான் பேசினேன், இது ஒரு பேரிடர் தான், உங்களுக்கு நான் பணத்தை கொடுக்குறேன், இல்ல பணம் கொடுக்க முயற்சியாவது பண்றேன் அப்படின்னா அதோட முடிஞ்சிடும். இல்ல இது பேரிடர் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக தூத்துக்குடி வந்தாங்க. அங்க வந்து பார்த்தா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அங்க எல்லாத்தையும் விட்டுட்டு கோயில்ல போய் ஒரு அரசியல் செஞ்சாங்க. செஞ்சாங்களா இல்லையா? கோயில் அந்த இந்த இடத்துல நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க அரசியல் எப்ப வேணாலும் செய்யுங்க, தட்டுல காசு போடுறது அப்புறமா பாத்துங்க, அங்க கோயிலை சுத்தி தேர் போற பாதை போடலாம். இன்னைக்கு தூத்துக்குடியில பாதை இல்லாத கிராமங்கள் இன்னைக்கு கூட சொன்னாங்க, மாஞ்சோலைங்கிற பகுதிக்கு போகவே முடியல, அங்க ஏதாவது நிவாரணம் செய்ய முடியுமான்னு எங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் வந்திருக்கு. இன்னைக்குமே போக முடியாத இடங்கள்லாம் இருக்கு. அந்த இடங்களுக்கான சரி செய்ய வேண்டிய எத்தனையோ இருக்கு. நான் போன ஒரு அகரம்ங்கிற கிராமத்துல எழுபது வீடுகளுக்கு மேல சேதம் அடைஞ்சிருக்கு. அதுல மண்ணோட மண்ணா போன கிராமங்கள் நானே என் கண்ணால நூற்றுக்கணக்கான வீடுகள் பார்த்தேன். அப்படி நான் யாரோ ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட், அவங்கெல்லாம் யாரு, பதவியில இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ டேமேஜ் அவங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்கும், எவ்வளோ டேட்டா வந்திருக்கும். அப்போ அதற்கான தீர்வுகளை நம்ம பேசாம மடைமாற்றம் விதமா எங்களுக்கு இவ்வளவு காசு வந்தது, இவ்வளவு வந்து நான் உங்கள்ட்ட எல்லாம் அதை கேட்டேனா, உங்க கணக்கெல்லாம் எங்களுக்கு தேவையா, எங்களுக்கு என்ன வேணும் இன்னைக்கு நிவாரண நிதி. நிவாரண நிதியை உங்க வீட்டுல இருந்து நீங்க கொடுக்க வேண்டாம். நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு பல மடங்கு பணம் கொடுக்குறீங்க, வட மாநிலங்களுக்கு பல மடங்கு பணம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு குறைச்சிதான் கொடுக்குறீங்க. ஏன்னா எங்களோட நிதி அமைச்சர் சொன்னது பக்கா கணக்கு, நான் அதை நம்புறேன். அவரு இருபத்தி ஒன்பது பைசா தான் எங்களுக்கு வருதுங்கிறாங்க. நீங்க வந்து ஏழை மாநிலங்களுக்கு கூடுதலா கொடுங்க, உங்களை வேண்டாங்களே. ஆனா நாங்க பாதிக்கப்படும் பொழுது நீங்க உடனடியா இறங்கி எங்களுக்கு பணம் கொடுக்கணுமா வேண்டாமா? நாங்க மெட்ரோக்கு கொடுக்குறோம், அங்க கொடுக்குறோம், இங்க கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், எல்லா மாநிலங்களும் எத்தனையோ ஆயிரம் கோடி கொடுத்துட்டு நம்மளுக்கு துளி துளி அள்ளி கிள்ளி கொடுக்குறாங்க. தமிழகத்தை வந்து ஒதுக்கப்பட்ட மாநிலங்களாக செஞ்சுட்டு தமிழகத்தில் வசிப்பவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். இப்ப நான் இப்ப கர்நாடகால இருக்கேங்க. நான் கன்னடக்காரனா தமிழ்காரராங்கிறது கணக்கு கிடையாது. நான் கர்நாடகத்தை சேர்ந்தவள் தான்.
தமிழ் மொழி பேசுபவர்கள் மட்டும் வரியை கொடுக்கல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி மொழி பேசுபவர்களும் வரியை கொடுக்கறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அதை தான் நான் சொல்ல வரேன். நான் கர்நாடகத்துல பிறந்தவள், நான் கர்நாடகத்தை சேர்ந்தவள், கர்நாடகத்துக்கு வரி கட்டினேன். அதனால நான் தமிழர் கர்நாடகத்துக்கு வரி கட்டினேன்னு என்னைக்குமே அர்த்தம் பண்ணிக்க கூடாது. தமிழர் இத்தனை பர்சன்டேஜ் கர்நாடகத்துக்கு வரி கட்டியிருக்காங்க, தெலுங்கர் இத்தனை பர்சன்டேஜ் கர்நாடகா. என்னைக்கு நீங்க கர்நாடகால வசிக்கிறீங்களோ நீ கர்நாடகத்தவர், என்னைக்கு நீங்க இந்தியால வசிக்கிறீங்களோ நீங்க இந்தியர். இந்தியால வசிக்கும் அமெரிக்கன்னு ஒண்ணு கிடையாது. அவங்க என்ஆர்ஐ கேட்டகரியில வருவாங்க, அது வேற விஷயம், அதை நம்ம இப்ப பேச முடியாது. ஆனா தமிழகத்தை சார்ந்த அத்தனை பேரையும் பிரித்தாளும் சூழ்ச்சிங்கிறது இது ஆங்கிலேயர்கள் செஞ்சது. ஆங்கிலேயருக்கு எதிராக நம்ம என்ன செஞ்சோம்? ஒத்துழையாமை இயக்கத்தை தான் காந்தி கையில எடுத்தார், வரிகொடாமை இயக்கம் எடுத்தாரு. இவங்க பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணும் பொழுது நம்ம வரிகொடாமை இயக்கமும் ஒத்துழையாமை இயக்கமும் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு எனக்கு எப்போதுமே இந்த காந்தியோட இதுல ரொம்ப பிலாசபில ரொம்ப அதீத நம்பிக்கை வைக்கிறோம். நான் பாரத் ஜோடோ யாத்திரை போனப்ப சபர்மதி ஆசிரமத்துலதான் போய் முடிக்கணும்னு பர்டிகுலரா சபர்மதி ஆசிரமம் போனேன். ஏன் அப்படின்னா அந்த யாத்ரா பாதையில போனப்ப. சோ ஏன் அப்படின்னா காந்திய கொள்கைகள் அப்படிங்கிறது என்னைக்குமே தேவை. இவங்க செய்யறது எல்லாமே நம்மள வரிகொடாமை இயக்கத்துக்கு தள்ள போகுதோன்னு எனக்கு ஒரு பீதி வருது. அந்த அளவுக்கு நம்மளை வந்து நெருக்கடிகளும் தவறான கணக்கு வழக்குகளும் நம்மளுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம ஏதேதோ பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொன்னீங்க? எங்க காசை எங்களுக்கு கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோம். அது மட்டும் தானே எங்க டாபிக். நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க, என்ன கொடுத்தீங்க, நாங்க ஏதாவது கணக்கு கேட்டோமா? இப்ப கணக்கு கேட்டதா நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு நம்ம நிதியமைச்சர் சொல்றாரு. கொடுத்ததை விட வாங்கியது அதிகம் அப்படின்னா நீங்க ஒரு தமிழ்நாட்டுல இருந்து இருந்து தமிழ்நாட்டு ஒரு பெண்ணா நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல அமைச்சர் ஸ்டேட்மெண்டா அவங்க சொல்லல. தமிழ்நாட்டுல நாங்க நிறைய கொடுத்துருக்கோம், ஆனா எங்களுக்கு வரல. உங்களை ஒரு தமிழக பெண்ணா நாங்க கருதுறோம் இன்னைக்கும். இன்னொன்னு இதுல இருக்கிற அரசியலையும் நம்ம பார்க்கணும். ஏன் இவங்க திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறாங்க? திடீர்னு இவ்வளவு ஸ்டேட்மெண்ட் விட காரணம் என்ன? திடீர்னு தமிழக மக்கள் மேல இவ்வளவு அக்கறை வர காரணம் என்ன?
பதில் கொடுக்கறாங்க.
பதில் கொடுக்குறாங்க, சரி அது விடுவோம். அன்னைக்கு அவங்க செஞ்ச தவறான ஸ்டேட்மெண்ட்டுக்கு இன்னைக்கு பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. தமிழக அரசியலில் ஒரு தலைவராக இருக்கணும்னு ஒரு ஆசை வந்துடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். சோ இங்க வந்து ஆல்ரெடி இங்க வந்து ஒரு தலைவர் இருக்காங்க. அவங்க வந்து பிஜேபி வந்து ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது நிஜம் தான், நம்ம ஒத்துக்கணும். அவரோட கடும் உழைப்புல அந்த கட்சியை வந்து மேல கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மேடம் அந்த இடத்துக்கு ஆசைப்படுறாங்களோன்னு எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. நான் நிஜமா பொய்யா அப்படின்னு நான் சொல்லல
அண்ணாமலை இடத்துக்கு நிர்மலா சீதாராமன் வர நினைக்கிறாங்க.
அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு யார் கவரேஜ்ல இருக்கா?
இத்தனை நாள் யார் கவரேஜ்ல இருந்தா, எத்தனை நாள் யார் இந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருந்தா?
ஓகே
திடீர்னு அவர் எங்க போனாரு? இப்ப தூத்துக்குடி பேரிடருக்கு அப்புறம் அவர் எங்க போனாரு? அவர் தானே கேட்கணும். அவர் இடத்தை வந்து இப்ப யார் கேட்டுட்டு இருக்கா?
ஓகே
சோ அவர் வந்து பிரதமர் வர பாதையில தூய்மை பணி செய்யணும்னு ஒரு தீவிரமான ஒரு தமிழகத்துல வந்து ஒரு நல் நல்பணிகளுக்கு போயிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் சோசியல் ஆக்டிவிஸ்டா மாறிடுவாரு, இவங்க கட்சி பணிக்கு வருவாங்களோன்னு எனக்கு ஒரு ஒரு டவுட்டு தான் நிஜமா. எப்படின்லாம் நான் பா இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் பார்வையாளரா இந்த மாதிரி கணக்கு போடுவோமே தவிர்த்து எது நிஜம் எது பொய்ன்னு நம்மளுக்கு தெரியாது.
இதுல முக்கியமா நீங்க முன்னாடியே சொன்னது போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் இருக்கிற மேடையிலேயே வந்து கோரிக்கை வைக்கிறாரு, வெள்ள பாதிப்புகளுக்கான நிதி ஒதுக்கீடு நீங்க செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு. இங்கிருந்து அமைச்சர் உதயநிதி போய் விளையாட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுத்துட்டு கூடவே இந்த கோரிக்கையும் முன்வைக்கிறாரு, நிதி ஒதுக்கீடு நீங்க செய்யணும் வெள்ள பாதிப்புகளுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் தொடர்ந்து அதை மு க ஸ்டாலின் இருந்த மேடையிலையும் சரி, அங்கேயே வந்து பிரதமர் மோடி அவர்கள் பதில் கொடுக்கும் விதமா என்ன சொல்றாரு, வரலாறு காணாத நிதியை தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. மீண்டும் இங்க நிர்மலா சீதாராமன் வந்து நாங்க எவ்வளவு கொடுத்திருக்கோம் தெரியுமான்னு தான் பேசுறாங்களே தவிர நாங்க கொடுக்க போறோன்ற வார்த்தையை எங்கிருந்துமே அவங்க நரேந்திர மோடி அவர்களோ இல்ல வந்து நிர்மலா சீதாராமனோ சொல்றதை நம்ம பார்க்கவே முடியல. நாங்க கொடுத்துட்டோம் தான் சொல்றாங்களே தவிர கொடுக்க போறோம்னு சொல்லவே இல்லை. அப்ப இதை நம்ம இந்த அரசியல் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
தமிழகம் வந்து ஓரவஞ்சனை செய்யப்படுகிறது தமிழ்நாடு. ஆனா தமிழ்நாடோட மக்களோட ஆதரவும் ஓட்டும் வேண்டும் அப்படின்னா இரு இரு விஷயங்கள் நடக்கவே நடக்காது. இங்க உண்மையை சொன்னோம்னா அண்ணாமலை அவர்களும் தமிழ்நாட்டுக்கான உரிமையை போராடி அவர் கட்சியிலிருந்து பெற்று தர வேண்டும். ஒரு அரசியல் தலைவரா என்ன பண்ணணும்? இங்க கர்நாடகால அப்படிதான் இருப்பாங்க. கர்நாடகால வந்து கர்நாடகா உரிமைன்னு வரப்ப எதிர்கட்சி ஆளும் கட்சி எல்லாம் இங்க கிடையாது, எல்லாரும் சேர்ந்து பிரதமரை சந்திப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஆதரவா பாஜக பேசுறாங்க. அது ரொம்ப தவறுங்க. நம்மளோட உரிமைன்னு வரப்ப நாங்க கர்நாடகால அப்படி பண்ண மாட்டோம். காவேரி பிரச்சனைன்னு ஒண்ணு வந்ததுன்னா கர்நாடகால அத்தனை பேரும் ஒன்னாயிடுவாங்க. கர்நாடகால இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்ததுன்னா அத்தனை பேரும் ஒன்னாயி பிரதமருக்கு முன்னாடி நிப்பாங்க, எங்களுக்கு எல்லாருக்கும் எங்க உரிமை வேணும் அப்படின்னு. அது எந்த கட்சியா இருந்தா, ஏன்னா அதுக்கு எதிரா இருந்தா அடுத்த தடவை கர்நாடகா மக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு பேசாத ஒரு கட்சி நம்மளுக்கு எப்படி நன்மை செய்யும்? நம்மளோட மத்திய அரசுல ஒரு பேரிடர்ல இருக்கும், எத்தனை வீடுகள் அழிஞ்சிருக்கு. அந்த சமயத்துல நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பணம் கொடுக்க வேண்டிய நெருக்கடியிலையும் நம்ம முதலமைச்சர் நிறுத்துறோம், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய நெருக்கடியிலையும் நம்ம பண்றோம். அதை தவிர்த்து கல்வி பணங்கள் வேற நம்ம உரிமை தொகையெல்லாம் வாங்கிக்கிறோம். இத்தனையும் செய்யணும். இது அத்தனையும் உரிமை தொகை, நம்ம வந்து இலவசம்னு நம்ம அதை வாங்குறது இல்லை. அதை தவிர்த்து பேருந்து விஷயங்களும் நம்ம வாங்கிக்கிறோம் அரசு இருந்து. இவ்வளோத்தையும் நம்ம வாங்கும் பொழுது நம்மளோட முதல்வருக்கு நீங்க பணம் கொடுங்கன்னு நம்ம அத்தனை பேரும் மத்திய மத்திய அரசிட்டையும் நிதி அமைச்சர்ட்டையும் கேட்கணும். இன்னைக்கு நம்ம இந்தியா ஒரு ஒரு சிக்கல்ல இருந்ததுன்னா எந்த கட்சியா இருந்தாலும் நம்ம பிரதமருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
அதே மாதிரி தமிழ்நாடு ஒரு சிக்கல்ல இருக்கும்பொழுது நம்மளோட முதலமைச்சர் நம்மளோட நிதியமைச்சருக்கு சப்போர்ட் பண்ணி, ஆமா நீங்க அடுத்த தடவை நாங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அடுத்த தடவை நீங்க எங்க வீட்டு பக்கம் கூட வர முடியாது அப்படின்னு தமிழ மக்கள் குரல் கொடுக்கணும். குரல் கொடுக்காம இவங்க போடுற மீம்லயும் இவங்க போடுற இதுலயும் இவங்க போடுற இன்விடேஷன்ங்கிற அந்த ஐடியில தப்புலயும் இவங்க மனசு மறந்து யார் யார் வீடியோக்களையோ பார்த்து ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உரிமைங்கிறது வேற. நீங்க உரிமையை விட்டு கொடுக்கவே கூடாது. நம்மளுக்கு இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம், இன்னைக்கு நிதியை கொடுங்க, அப்புறமா என்ன வேணாலும் பேசுங்க. பொங்கல் பணம் கொடுக்க கூட முடியாத அளவுக்கு நெருக்கடியில இருந்தப்ப இன்னைக்குதான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு நிதி நெருக்கடியை தமிழகம் சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. இல்லாட்டி பொங்கல் பணம் கொடுக்காம இருப்பாங்களா நம்ம தமிழ்நாட்டுல? நம்மளுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அந்த பணம் முக்கியம், அந்த அந்த அறிவிப்பு முக்கியம். இருந்தாலும் கொடுக்க முடியாது. ஏன்னா பேரிடர் வந்திருக்கு, சென்னை பேரிடர் வந்திருக்கு, அதுல எவ்வளவு வேகமா வேலை பார்த்திருக்காங்க, எவ்வளவு விஷயம், எத்தனை தூய்மை பணியாளர்கள் வந்தாங்க, எவ்வளவு மாவட்டம் முழுக்க அத்தனை பேர் வந்தாங்க. தூத்துக்குடி பார்த்தா அத்தனை பிடபிள்யூடி ஆபீசர்ஸையும் நான் என்னால பார்க்க முடிஞ்சுதாங்க களத்துல. அவ்வளோ அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. அதே தவிர்த்து உடனடி ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க சென்னைக்கு. எங்க இருந்து கொடுப்பாங்க? நம்ம டாக்ஸ் எல்லாம் இவங்க புடிங்கி புடுங்கிப்பாங்க, எடுத்துப்பாங்க, இல்ல நம்ம கொடுத்துருவோம். ஆனா நம்மளுக்கு எங்க இருந்து செலவுக்கு வருது? அப்ப நம்ம உதயநிதி அவர்கள் கேட்டது ரைட்டு தானே, எங்க காசை எங்களுக்கு இப்ப அவசரத்துக்கு கொடுங்க, நாங்க இப்ப கஷ்டப்படுறோம், அப்புறமா மிச்ச மாநிலத்துக்கெல்லாம் நீங்க வந்தே பாரத் விடுங்க, இல்ல விமான தளம் கட்டுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா எங்களுக்கு கஷ்டத்துல இப்ப கொடுங்க பணம். நாங்க வீடு இல்லாம நிக்கிறோம், உடுத்த துணி இல்லாம ஈரத்துல நிக்கிறாங்க, பசங்க பசியோட இருக்கு, இன்னைக்கு மளிகை சாமான் வாங்க காசு கிடையாது. இன்னைக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய பணம். இந்த உதவியை இந்த சமயத்துல செய்யாம மிச்சம் வேற எந்த சமயத்துல இந்த கணக்கெல்லாம் யாருக்குங்க வேணும்? நீங்க லட்சம் கோடி கணக்கு வேணும், எழுபது லட்சம் நீங்க தப்பா சொல்லுங்க, எது வேணாலும் எங்களுக்கு அந்த கணக்கு தேவையே கிடையாது. ஈவன் நிதியமைச்சருக்கு பதில் அளிச்சதும் அவங்க ஒரு தார்மீக அடிப்படை தான், அதுவும் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு தேவை பேரிடர் சமயத்தில் எங்களுக்கு தேவையான நிதியை கொடுங்க. கேட்டா நாலாயிரம் கோடி எங்க போச்சு, அந்த போச்சு, அந்தெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு இப்ப தேவை பேரிடர் நிதி, அது எங்க? அதை மட்டும் நம்ம போக்கஸ்டா கேட்கணும். கேட்காத கேட்கல நம்மளுக்குள்ள பிளவு இருக்கு, நம்ம க நம்மளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளே மூன்று பிரிவா நாலு பிரிவா அடிச்சுக்கிட்டு இருக்கோம்னா எல்லாரும் நம்ம மேல இப்படி மிளகா அடிச்சுட்டு தான் போவாங்க. தமிழ்நாடு மக்கள் கடைசி வரைக்கும் இப்படியேதான் இருப்பாங்க. நம்ம சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மேல எல்லாம் ஓர வஞ்சனை செய்யறாங்கன்னு இல்ல, நம்ம ஒத்துமையா இல்லாட்டி ஓர வஞ்சனை நடக்கதான் நடக்கும். நீங்க பிஜேபியா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், நாம் தமிழரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா நீ ஹிந்திக்காரங்களா இருக்கலாம், தெலுங்குக்காரங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவதை பொறுத்து கொள்ளாமல் ஒவ்வொருத்தரும் குரல் எழுப்பினால் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சனை நடக்காது. இல்லாட்டி அது எந்த மத்திய அரசு வந்தாலும் இதுதான் நடக்கும்.
இதுல நீங்க சுட்டி காட்டினது போல முதலமைச்சர் mk stalin தன்னுடைய அறிக்கையில சுட்டி காட்டுறாரு, இந்த மாதிரி பேரிடர் காலத்திலும் கூட பொங்கல் பரிசு தொகையை நம்ம ஒதுக்கி இருக்கோம், இல்லங்கள் வந்து பொங்கல் இன்பம் பெருகிட நாங்க வந்து ஆயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யறோம், ரொக்கமா கொடுக்குறோம் மக்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் மாநிலங்களினுடைய நலன் காக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாரு. மாற்றி மாற்றி, அதாவது நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்றதா இருக்கட்டும், நீங்க என்ன கொடுக்கவே இல்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், இப்ப இரண்டு இங்க திமு ஆள்கிற திமுக அரசும் ஆள்கிற மத்திய பாஜக அரசும் இரண்டு கட்சிகளுக்குமான மோதல் போக்க இங்க மக்கள் அல்லல் படுறாங்க அப்படின்னு அதிமுக ஒரு பக்கம் தங்களுடைய பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. இரண்டுமே கூட்டா சேர்ந்து அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, ஆனா மக்களுக்கு எதுவுமே செய்யறது இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை அதிமுக முன்வைக்குது. அப்ப அந்த அரசியல் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
எனக்கு என்னமோ மோதல் போக்குன்னு இருந்தாலும் பிரதமர் வந்து திருச்சி விமான நிலையத்தை திறந்து வைக்கிறாரு, முதல்வரோட பேசிட்டு இருக்காரு. இவங்க நிர்மலா மேடம் வந்து நம்மளோட நிதி அமைச்சரோட வந்து தூத்துக்குடியில சுற்றுலா பயணம் பண்றாங்க. இங்க வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் போயிட்டு மத்திய மந்திரிகளை போய் பாக்குறாங்க, நம்ம பிரதமரை போய் பாக்குறாங்க. எல்லாம் அவங்களுக்குள்ள என்னென்ன உண்டோ நம்ம மோதல் போக்கு மோதல் போக்குன்னு சொன்னாலும் அவங்களுக்குள்ள என்ன சமாதானமா போகணுமோ அந்த இடத்துல சமாதானம் போயிட்டு எங்க மோதல் பண்ணுமோ அங்க மோதல் பண்றாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத அரசியல். அதிமுக கேட்க வேண்டிய கேள்வி, நீங்க ரெண்டு பேரும் என்ன வேணாலும் அடிச்சீங்க, எங்களுக்கு பணம் எங்க? நீங்க என்ன வேணாலும் ஒத்துமையா இருங்க, அதையும் நாங்க கேட்க போறது இல்லை, எங்களுக்கு பணம் எங்க? இந்த அரசியலை தானே அவங்க முன்னெடுக்கணும். இந்த அரசியலை முன்னெடுக்காம எங்க நம்மளோட நிதி அமைச்சகம் ரொம்ப கஷ்டப்படுதுங்கிறப்ப அதிமுகவும் இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் கையில எடுத்து அரசியல் பண்றது தானே சரியான அரசியலா இருக்கும். அதுதானே தமிழகத்துக்கான அரசியல். அந்த அரசியல் யாருமே பண்ணலையே. சும்மா கணக்கு பேசுறது கணக்கு வருது அதை தானே பேசிட்டு இருக்காங்க. அதை பேசுறதுல அதை அதை தவிர வேற எதுவும் நம்மளுக்கு இப்போதைக்கு தேவை கிடையாது. நம்மளுக்கு இப்ப தேவையெல்லாம் பேரிடர் நிதி, பேரிடர் நிதி, பேரிடர் நிதி, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மிச்ச அரசியெல்லாம் பேசிக்கலாம். நீங்க கோயிலுக்கு போறது, ராமர் கோயில் திறக்கிறது, இன்விடேஷன் தப்பா போனது, அந்த கணக்கு வருது போறது, வை ஸ்ரீ வைகுண்டத்துக்கு தெரு போடணுமா போட வேண்டாமாங்கிறது, ரோடு போடணுமா, எல்லா அரசியலும் தட்டுல காசு போடணுமா, எல்லா அரசியலும் இருக்கட்டும். இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு அரசியல். மதம் மதம் சார்ந்த அரசியல், பெண் சார்ந்த அரசியல் எவ்வளவோ இருக்கு. நீங்க இப்பெல்லாம் எதுவுமே பேசாங்க. எங்களுக்கு முதல்ல ஈர ட்ரெஸ்ஸுக்கு காஞ்ச ட்ரெஸ் வேணும், ஈர குடிசைக்கு காஞ்ச இடம் தங்கறதுக்கு வேணும். இதை தாண்டி எது அரசியல் செய்தாலும் தவறான அரசியல் தான். அதை தமிழக முதல்வர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. udhayanidhi stalin அவர்களும் அமைச்சருங்கிற முறையில கேட்டுட்டு இருக்காங்க, நிதி அமைச்சருங்கிற முறையில thangam thennarasu சாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுப்பதை தவிர வேறு எந்த அரசியலும் எடுப்படாது. இதை வந்து பிஜேபிகளும் பிஜேபி இனர் தமிழராக இருந்தால் இதை கையில் எடுக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். அவங்க சொல்றாங்களா வட இந்தியர்களும் இருக்காங்க அப்படின்னா பிஜேபியில இருக்காங்களா வட இந்தியர்களா எனக்கு தெரியல.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.